ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று மற்றவர்களை பற்றி நல்லபடியாக நினையுங்கள். வெளி உலகை மாற்ற முயற்சி செய்வதை விட உங்களுக்குள் நல்ல மாற்றம் செய்யலாம். நீங்கள் உண்மையுடன் அன்பின் உருவமாக இருந்ததால் மற்றவர்களும் திறந்த மனதுடன் பழகுவார்கள்.
Aries romance.
காதல் ரீதியாக இது ஒரு அற்புதமான காலகட்டம். இன்றைய தினம் அதற்கு ஒரு விதிவிலக்கல்ல. உங்கள் காதலருடன் வெளியே சென்று ஒன்றாக நேரத்தை செலவழியுங்கள் மற்றும் அந்த இனிமையான நேரத்தை பாராட்டி பேசுங்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த துணைவரை உங்கள் குடும்பத்தினர் ஏற்கனவே மறுத்திருந்தால் இப்போது அவர்கள் தங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்வார்கள். இந்த மாற்றத்தை கொண்டாடி மகிழுங்கள்.
Aries career.
இன்று உங்கள் பணிவாழ்வு உயரும், பெருமையும் மகிழ்ச்சியும் பொங்கும். இந்த ஆக்கப்பூர்வ முன்னேற்றங்கள் வேலையில் எந்த தடைகள் வந்தாலும் உங்கள் முன் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு தைரியத்தை பெறுவீர்கள். முன்னேறுங்கள்.
Aries finance.
இன்று உங்களுக்கு லாபம் தரக்கூடிய தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் நீங்கள் புதிய தொடர்புகளையும் பெறலாம். நீங்கள் உங்கள் தொழிலில் பங்குதாரர்களை சேர்த்துக் கொண்டால் அது உங்கள் தொழிலில் நல்ல பலனை தரும்.
Aries health.
நீங்கள் சர்க்கரை நோய் உடையவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். டாக்டரின் ஆலோசனைகளை பின்பற்றவும்.
Taurus overview.
இன்று உங்களது கூட்டை உடைத்து வெளியே வந்து சில அபாயங்களை எடுத்துக்கொள்ள விரும்புவீர்கள். உங்களது உறவு அல்லது அலுவலகத்தில் முக்கிய முன்னேற்றங்களை ஏற்படுத்த முடியும். உங்களுக்கு உகந்த எந்த ஒரு வழியையும் தேர்ந்தெடுத்து முன்னேறுங்கள். அதனால் நிச்சயம் நன்மை கிடைக்கும்.
Taurus romance.
உங்களுக்கு துணை கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களை ஈர்க்கும் நபரை நீங்கள் சந்திக்கக்கூடும். எதிர்பாராத சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். உங்களது உள் உணர்வை மதித்து செயல்படுங்கள். பணி தொடர்பான இடத்தில் உங்களது துணையை நீங்கள் சந்திக்கக்கூடும். அது மனதை கவரும் சந்திப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள்.
Taurus career.
வெளிநாட்டு வேலை அல்லது மேல் படிப்பு மனதில் குடிகொண்டிருக்கிறது. இன்று நீங்கள் எடுக்கும் முடிவு எதிர்காலத்தை முடிவு செய்யும். உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாட்டு வேலை அல்லது நல்ல செய்திக்காக காத்திருப்பவர் என்றால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும்.
Taurus finance.
நீங்கள் உங்கள் தொழிலை சரியாகச் செய்வதற்கு பல புதிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டியது மிக அவசியம். நீங்கள் தேவையில்லாமல் துவண்டு போய்விடுகிறீர்கள். அதற்கு மேல் சாதிப்பதற்கு என்ன வழி என்பதை ஆராய்ந்து அதற்கு மேல் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடைவது உங்கள் கனவு. அதை நிறைவேற்றுங்கள்.
Taurus health.
இன்று கோபம் உங்களது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் என்பதால் அதை கட்டுப்படுத்துங்கள். உங்களது கோபம் தூக்கத்தை கெடுத்து குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தும். நாக்கை கட்டுப்படுத்தினால் நன்மை உண்டாகும்.
Gemini overview.
உங்களது அறிவுத்திறன் உச்சத்தில் இருக்கும். எதிர்கால திட்டத்தை ஏற்படுத்த இதை உபயோகித்துக் கொள்ளுங்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்தவும். அனைத்தும் திட்டமிட்டபடி நடக்கும். உங்களது திட்டத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். உங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் உங்கள் பாதையில் வரும் அனைத்து தடைகளையும் வெற்றி கொள்வீர்கள்.
Gemini romance.
உங்களது அலுவலகத்தில் உங்களை யாராவது ஈர்த்தால் அவர்கள் பின்னே செல்ல வேண்டாம். அது உங்களது பணியிடத்தில் உங்களது நிலையை பாதிக்காமல் இருக்க வேண்டும். இந்த வேலை அந்த நபரை விட முக்கியமானது என்று தெரிந்து கொள்ளவும்.
Gemini career.
உங்கள் பணியிடத்தில் உங்களின் சாதனைகளுக்காக நீங்கள் பாராட்டுக்கள் பெற்றால் அமைப்பிற்கு உள்ளும் வெளியேயும் போட்டிகள் உருவாவது பற்றி நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் எதிரிகள் உங்கள் மீது தவறான குற்றச்சாட்டுக்களை சுமத்தும் வாய்ப்பு உள்ளது. ஆகவே எப்போதும் ஜாகிரதையாக இருங்கள். நிறைய தகவல்களை பகிர்ந்து கொள்வதையும் தவிருங்கள்.
Gemini finance.
மக்கள் தொடர்புடைய துறையில் இருப்பவராக இருந்தால் நீங்கள் இன்று பரபரப்புடன் காணப்படுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நேரத்தை மிகவும் கவனமாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Gemini health.
இன்று மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் மன நலத்தை பாதுகாக்கவும். கல்வி மற்றும் சமூக பணி நெருக்குதல்களால் பதற்றம் ஏற்படலாம். மனதை அமைதியாக வைத்திருங்கள்.
Cancer overview.
இன்று வாழ்க்கையில் திட்டமிட்டு ஒழுங்குமுறையில் செல்ல விரும்பும் நாள். வாழ்க்கையில் நீங்கள் இன்று தெளிவான சிந்தனையுடனும் மதிப்புமிக்க செயல்திறனுடன் இருப்பீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் எல்லா நிலைகளையும் கண்டு முடிவெடுக்க நிச்சயமாக இருங்கள்.
Cancer romance.
இன்று நீங்கள் அளவுக்கு அதிகமாக அனைவருடன் பழகுவதுடனும் தொலைபேசியில் நாள் முழுவதும் பேசிய வண்ணமும் இருப்பீர்கள். உங்கள் துணைவரிடமிருந்து உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்காததை உணரும் நீங்கள் எவ்வளவு தூரம் அவர் அவளை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை அறியச் செய்யுங்கள்.
Cancer career.
I A S அல்லது அரசு பணியில் நீங்கள் சேர விரும்பினால் ஒரு முக்கிய நிர்வாகப் பணிக்கான வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்காக அது காத்திருக்கிறது. அந்த நிலைக்கான விளம்பரங்களை தேடி கண்டுபிடித்து உங்கள் தகுதி திறமைகளை உடனடியாக அனுப்புங்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், வேலை கிடைப்பது என்பது உங்களுக்குள் எப்போதுமே ஒரு பிரச்சனையாக இருந்தது இல்லை என்று.
Cancer finance.
இன்று உங்களது குடும்ப நிதி குறித்து கவலைப்படலாம். வீட்டில் அதிகரித்து வரும் செலவுகள் கவலையை தரும். பதற்றம் வேண்டாம். தேவையில்லாமல் செலவுகள் மூலம் நிதியை பராமரிக்கவும். நிதி ஆலோசகரின் ஆலோசனையை ஏன் கேட்கக்கூடாது?
Cancer health.
உங்கள் மன அழுத்தம் குறைந்து இன்று மிகவும் மன நிம்மதியுடன் காணப்படுவீர்கள். தொடர்ந்து உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் உடல் நலத்தை மேலும் மேம்படச் செய்ய முடியும். கடந்த சில தினங்களாக ஜீரணக் கோளாறால் நீங்கள் அவதிப்பட்டிருந்தால் அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள்.
Leo overview.
நீங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருப்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சமீபத்தில் ஏற்பட்ட சச்சரவுகள் தீர்ந்துவிடும். தொலைவிலிருந்து உறவினர் வரக்கூடும். உங்களது வீடு மற்றும் குடும்பத்தைச் சுற்றியுள்ள சூழ்நிலை நன்றாக இருக்கும்.
Leo romance.
மனதை கவரும் ஒரு நபருடன் நீங்கள் காதல் உறவை வளர்க்கக்கூடும். எனினும் எதையும் செய்வதற்கு முன்னால் நன்றாக யோசிக்கவும். உங்கள் காதலரும் சாதகமாக நடந்து கொண்டால் மட்டுமே காதல் உறவை தொடக்க முடியும்.
Leo career,
நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். வருங்காலத்தில் அதிக திட்டங்களுக்கான பணிகளும் கிட்டும். ஆர்வமுள்ள முன்னேற்றம் ஏற்படும். வேலை தொடர்பான புதிய செய்திகள் வரும். அதனால் கவனமாக இருங்கள்.
Leo finance,
உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உதவியால் கடனிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினரிடமிருந்து கடன் பெற்றிருந்தால் அவர் கடனை திரும்பச் செலுத்தும் காலத்தை அதிகரிக்கவோ அல்லது கடனில் இருந்து விடுவிக்கவோ கூடும். அவர்களது உதவிக்கு நன்றி செலுத்துங்கள்.
Leo health,
நெருப்பிடம் இருந்து இன்று விலகி இருக்கவும். மைக்ரோவேவ் மற்றும் உயர் அழுத்த மின்சாரம் பயன்படுத்தும் மின் சாதன பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும்.
Virgo overview,
மனநிலையிலும் உடல்நிலையிலும் உச்சகட்டத்தில் இருக்கிறீர்கள். உங்களது உற்சாகம் சுற்றி இருப்பவர்களை உற்சாகப்படுத்தும். உங்களது பணியின் திறனும் அளவும் அதிகரிக்கும். தீர்க்கப்படாமல் உள்ள பணிகளை நிறைவேற்ற இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo romance,
இன்று உங்கள் காதல் உறவில் அமைதியையும் உறுதிப்பாட்டையும் காண்பீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சி காணுங்கள். உங்கள் குடும்பத்தினர் உங்களை முழுவதுமாக ஆதரிக்கின்றனர் மற்றும் உங்கள் மீது ஆழமாக அக்கறையும் காட்டுகின்றனர். சீட்டு விளையாடுவது போன்ற விளையாட்டுகளை அவர்களுடன் விளையாடி சிரித்து மகிழுங்கள்.
Virgo career,
இன்று நீங்கள் பணியில் தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். அலுவலகத்தில் சமீபத்திய நீங்கள் தீர்த்து வைத்த சில பிரச்சனைகளால் உங்களுக்கு மேல் அதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும். உங்கள் பணியில் தற்போது மாற்றங்கள் இருந்தாலும் கூட இன்று எந்தவித சவால்களையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும் என்று நீங்கள் காண்பிக்க முடியும்.
Virgo finance,
உங்கள் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக நீங்கள் சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கு வாய்ப்புள்ளது. எனவே முடிவெடுக்கும் போது உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒருவரும் சரியான முடிவை எல்லா நேரத்திலும் எடுக்க முடியாது. எனவே நீங்கள் முடிவெடுக்கும் போது நன்றாக சிந்தியுங்கள்.
Virgo health,
இன்று நீங்கள் சற்று சோம்பலுடனும் சோர்வுடனும் காணப்படுவீர்கள். வெட்ட வெளியில் அமர்ந்து தென்றல் காற்றை சுவாசிக்கவும். உடல் நலக்குறைவுடன் இருக்கிறோமோ என்ற எண்ணத்தை மனதில் இருந்து தூக்கி எறியுங்கள். கடினமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வேலைகளை தவிருங்கள். நன்றாக தூங்கி ஓய்வெடுங்கள். அடுத்த நாளே புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள்.
Libra overview,
உங்களுக்கு கொடுக்கும் நல் உணர்வு தவிர வேறு எந்த சுய நலமும் இல்லாமல் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவி அளிப்பதை காண்பீர்கள். அது நெருங்கியவர்களாக இருந்தாலும் முன்னதாக தெரியாமல் இருந்தாலும் இன்று உறவுகளுக்கு முன்னுரிமை அளிப்பீர்கள். இன்று நெருக்கமானவர்களிடம் இருக்கும்போது உறவுகள் பிணைக்கப்பட்டது போன்ற உணர்வில் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Libra romance,
திருமணங்கள் குறித்த ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுபவராக இருந்தால் அது சுமூகமாகச் செல்வதை காண்பீர்கள். முன்னர் இருந்த தடைகள் எல்லாம் உங்கள் முயற்சியால் விலகி பலன் கிடைக்கும்.
Libra career,
புதிய அடிகளை எடுத்து வைக்க சரியான நாள். புதிய நிறுவனமோ அமைப்போ உருவாக்க விரும்பினால் இலக்கை நோக்கிய முதல் அடியை எடுத்து வைக்கலாம்.
Libra finance.
உங்கள் பொருளாதார இலக்குகளை உங்கள் நேர்மையான அணுகுமுறை மற்றும் உங்கள் தொழில் திறமையால் மட்டுமே சாதித்துக் கொள்ள முடியும். உங்கள் தொழிலில் நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருப்பீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் திறமையின் மீது உங்களால் எவ்வளவு முடியுமோ அத்தனை தூரம் அதை வளர்த்துக் கொள்வது நல்லது.
Libra health.
மன அழுத்தத்தை இன்று குறைவாக வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் உங்கள் வாழ்க்கையையும் உடல் நலத்தையும் பாதிப்படையச் செய்யும். சிறிது நேரம் தியானம் செய்து மனதை அமைதிப்படுத்துங்கள்.
Scorpio overview.
ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை தவிர்க்க கிடைத்த தகவலை சரிபார்க்க வேண்டும். வதந்திகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். சரியான தகவலின்படி பணியாற்றுகிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Scorpio romance.
இன்று நீங்கள் உங்கள் உறவை கூர்மையாகவும் நேர்மையாகவும் கவனித்து உங்கள் துணைவருக்கும் உங்களுக்கும் இடையிலான பிரச்சனைகளின் மூல காரணத்தை ஆராய்ந்தறியுங்கள். பின் அவற்றை வேரோடு களைந்தெறியுங்கள். நீங்களும் உங்கள் துணைவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இதுதான் சரியான வழி.
Scorpio career.
இன்று பணியின் செயல்பாடுகளுக்காக வெகுமதி கிடைக்கும். இது உங்களை உற்சாகப்படுத்தி கடின உழைப்பாளியாக ஆக்கும். கவலைப்படாமல் இருங்கள். தொழில்நுட்ப திறமையை பெறுங்கள்.
Scorpio finance.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணவரவு உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும்.
Scorpio health.
இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். இரத்த அழுத்தம் அதிகமாக வாய்ப்பளிக்காதீர்கள். தியானம் செய்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாடு, எளிமையான பயிற்சிகளை செய்வதன் மூலம் உங்கள் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
Sagittarius overview.
இன்று பொது இடத்திலோ வீட்டிலோ முக்கியமான நிகழ்ச்சியில் பங்கு கொள்வீர்கள். இது உறவினர் இடத்திலோ சமூகத்திலோ கொண்டாடப்படும். அந்த நிகழ்ச்சி எல்லோரையும் கவரும்.
Sagittarius romance.
இன்று உங்கள் காதல் உறவில் ஒரு புதிய ஆச்சரிய உணர்வு ஏற்படக்கூடும். எனவே புத்துணர்ச்சியூட்டும் மாற்றங்களை சந்திக்க தயாராக இருங்கள். நீங்களும் உங்கள் துணைவரும் காதல் எண்ணங்களை பரிமாறிக்கொள்வீர்கள். நம்பிக்கை மற்றும் முதிர்ச்சியை வளர்த்துக் கொள்வதுடன் உங்கள் காதலை வெளிப்படுத்த புதுமையான வழிகளையும் கண்டுபிடியுங்கள்.
Sagittarius career.
பணியில் தாமதங்களும் ஏமாற்றங்களும் உங்களுக்கு தடையாக இருந்திருக்கலாம். நேர்காணலில் பங்கு பெறுவீர்கள். அது வேலைவாய்ப்பாக மாற சிறிது காலம் பிடிக்கலாம். பொறுமையாக இருந்தால் எதிர்காலம் நன்றாக இருக்கும்.
Sagittarius finance.
பணி தொடர்பாக நீங்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடும். அது நீங்கள் எதிர்பார்த்த அளவு லாபத்தை தராது. இதன் மூலம் வரும் திட்டங்கள் பயனளிக்காது. அதனால் அதிக எதிர்பார்ப்பு வேண்டாம்.
Sagittarius health.
உடலை கட்டுக்கோப்புடன் வைத்து இளமை துடிப்புடன் திகழ்வதற்காக விளையாட்டுகளில் நீங்கள் இன்று ஈடுபடுவீர்கள். அணி சேர்ந்து மற்றவர்களுடன் விளையாடுவதன் மூலம் உடற்பயிற்சியாக அமைவது மட்டுமின்றி சமூக ரீதியாக உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் அது ஏற்படுத்தும்.
Capricorn overview.
உங்களது குடும்பத்தாருடனான உறவு கிளர்ச்சியாகும் இதமாகவும் இருக்கும். தேவையான சமயங்களில் ஒருவர் மற்றவருக்காக தேவைப்படுவதால் விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சுற்றுலா மற்றும் திரைப்படம் போன்று மனதிற்கு பிடித்தமானவர்களுடன் ஏன் வெளியே செல்லக்கூடாது? அவர்களது ஆதரவிற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் அவர்களுக்கு சிறிய பரிசை அளியுங்கள்.
Capricorn romance.
உங்கள் காதல் வாழ்க்கையில் கிளர்ச்சியூட்டும் தருணங்கள் உண்டாகலாம். உங்கள் காதல் துணை தேடலில் வெற்றி கிட்டும். வெளிநாட்டு நண்பராகவும் அவர் இருக்கலாம். பொது நிகழ்ச்சியில் நீங்கள் அவரை சந்திக்கலாம். அது எதேச்சையான சந்திப்பாகவும் இருக்கலாம். இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Capricorn career.
சமீபத்திய நாட்கள் சுலபமானதாக இருந்தாலும் சில நல்லவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை காண்பீர்கள். எது முக்கியமோ அதன் மீது கவனம் செலுத்துவீர்கள். பொறுமையை தேவையின்றி இழக்காதீர்கள்.
Capricorn finance.
இன்று ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். நண்பர் அல்லது வங்கியில் வாங்கிய கடனை திரும்பச் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படலாம். பொறுப்புகளிலிருந்து விலகாமல் இருப்பதுதான் இந்த நிலைமையை சமாளிக்கும் விதமாகும்.
Capricorn health.
இன்று மனப்பதற்றம் ஏற்படும் என்பதால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்கள். ஆழ்ந்த மூச்சு மற்றும் யோகா பயிற்சி செய்து மன அழுத்தத்தை குறைத்து வீட்டில் நல்ல இணக்கத்தை ஏற்படுத்துங்கள்.
Aquarius overview.
உங்களது வீட்டுச் சூழ்நிலையில் திடீர் நடவடிக்கைகள் உண்டாகும். எதிர்பாராத விதமாக நண்பர்கள் வரலாம். இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு சந்தோஷமாக இருங்கள். உங்களது வேலையின் மீது கவனம் செலுத்துங்கள். நடுநிலை வகிக்க முயலுங்கள்.
Aquarius romance.
காதல் வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து உயிரோட்டம் மறைந்து வருவதை அடுத்து மீண்டும் துடிப்பை கொண்டு வருவதற்குத்தான் உங்களின் இன்றைய ஆர்வமாக இருக்கும். துணைவரிடம் புதுமையாக நடந்து கொள்வதன் மூலம் ஆரம்பத்திலிருந்த காதலை மீண்டும் கொண்டு வர இயலும்.
Aquarius career.
விற்பனை துறையில் இருப்பவர்களுக்கு இன்று அதிக மன அழுத்தங்கள் இருக்கும். ஆனால் இன்று அதிலிருந்து விடுபடத் தொடங்குவீர்கள். உங்களது கடின உழைப்பின் பலனை அடைய இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களுடன் சிறிது நேரத்தை செலவிடுங்கள்.
Aquarius finance.
சமீபத்திய ஆடம்பர செலவுகளால் நிதி நிலைமை சிறிது கவலைக்கிடமாக உள்ளது. இன்று நீங்கள் பொருட்கள் வாங்குவதிலிருந்து விலகி உங்கள் நண்பர்களை வாங்க அனுமதியுங்கள். இன்று மிக அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து பட்ஜெட்டில் துண்டு விழுவதை தவிர்க்கவும். கவனமாக இல்லை என்றால் பிரச்சனை ஏற்படலாம்.
Aquarius health.
உங்களுக்கு சளி தொல்லை ஏற்படலாம். குளிர்பானங்களை தவிர்க்கவும். பிரச்சனை சிறியதாக உள்ள போதிலும் கவனம் தேவை.
Pisces overview.
இந்த குடும்பத்தின் உறவுகளில் சற்று குழப்பமும் எதிர்பார்ப்புகளும் காணப்படும். எதிர்ப்பும் காணப்படும். மிகவும் நெருங்கிய ஒருவர் நல்ல மனநிலையில் இல்லை என்றால் தெளிவாக இருந்து முடிவெடுக்கவும், எதிர்ப்புகளை பணிவுடன் தவிர்க்கவும்.
Pisces romance.
உங்களுக்கு பிடித்தமானவர்களிடமிருந்து பரிசு கிடைக்கலாம். அதற்கு நன்றி தெரிவியுங்கள். ஏனென்றால் அது இதயத்தின் ஆழத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாகும். அதனால் அதற்கு நன்றி தெரிவிக்க மறக்க வேண்டாம். இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Pisces career.
இன்று பணியில் சூழலுக்கு தக்கவாறு மாற்றிக்கொள்ளும் குணம் லாபம் தரும். வெகுமதிகளும் அங்கீகாரமும் கிடைக்கும். பொறுப்புகளால் திறமை வெளிப்பட்டு பணி முன்னேற்றம் ஏற்படும்.
Pisces finance.
இன்று உங்களது குடும்ப நிதி குறித்து கவலைப்படலாம். வீட்டில் அதிகரித்து வரும் செலவுகள் கவலையை தரலாம். பதற்றம் வேண்டாம். தேவையில்லாத செலவுகளை குறைப்பதன் மூலம் நிதியை பராமரிக்கவும். நிதி ஆலோசகரின் ஆலோசனையை ஏன் கேட்கக்கூடாது?
Pisces health.
உண்மையில் நீங்கள் நன்றாக உணர்கிறீர்கள். அதனால் உடல் நலம் குறித்த எந்த ஒரு புகாரும் இல்லை. உங்களது உடல் மற்றும் மன ஆற்றல் உச்சத்தில் இருப்பதால் அதிக சக்தி இருப்பது போல உணர்கிறீர்கள். இன்று உடல் நலம் நன்றாக இருப்பதால் நடைப்பயிற்சியோ பிடித்தமான விளையாட்டோ விளையாடலாம்.